நமஸ்தே. முதல் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டோம். இரண்டாவது தேவையை பார்ப்போம். இரண்டாவது தேவை மூன்று அதிகாரிகள் இருக்க வேண்டும். எல்லா அம்புக்குறிகளையும் கிளிக் செய்வதன் மூலம் எங்களிடம் கள் உள்ளதா இல்லையா என்பதை சரிபார்ப்போம். இங்கே ஜாகிருதி சுய உதவிக்குழுவின் பொருளாளர் ரஷ்மி காணப்படுகிறார். ரியா சுய உதவிக்குழுவின் தலைவரும் காணப்படுகிறார். சத்யம் சுய உதவிக்குழு செயலாளரை காட்டுகிறது. ஆனால் இது கையொப்பமிட்டது அல்ல.
உங்களுடைய இந்த கள் N R L M இல் உள்ளிடப்பட்டிருக்கலாம். அதன் பிறகு நீங்கள் மாற்றங்களை செய்திருக்கலாம்.
எனவே நீங்கள் அவற்றை எளிதாக மாற்றலாம். நீங்கள் திருத்தத்திற்கு சென்று உறுப்பினரின் நிலையை செயல்படுத்த வேண்டும். எனவே செயலாளர் செயலில் இருந்தால் அதை இங்கே செயலில் குறிக்கலாம். தேதியிலிருந்து எப்போது முதல் அது உருவாக்கப்பட்ட தேதி தெரியும். அதன் பிறகு நீங்கள் தேதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்களின் நிலை செயலில் உள்ளது. அதனால் நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். ஆனால் இது கையொப்பமிட்டது.
எங்கள் மூன்றாவது தேவை அவர்களை கையொப்பமிடச் செய்வதாகும்.
கையொப்பமிட்டவர் மீது ஆம் என்பதை கிளிக் செய்வோம். கையொப்பமிட்டவர் மீது ஆம் என்பதை கிளிக் செய்தவுடன் அவர் எப்போது கையொப்பமிட்டார் என்ற தேதியை நாம் வழங்க வேண்டும். நாங்கள் தரவை சேமிப்போம்.
எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. எங்கள் உறுப்பினர் கையொப்பமிட்டவராகிவிட்டார்.
சத்யம் சுய உதவிக்குழுவிலிருந்து பச்சை நிற டிக் அடையாளத்துடன் செயலாளர் சுஷிலாவின் முன் தோன்றியிருப்பதை நீங்கள் காணலாம். இப்போது ஜனாதிபதியையும் கையொப்பமிடச் செய்வோம். அம்புக்குறியை கிளிக் செய்யவும். கையொப்பமிட்டவருக்கு ஆம் என்பதை தேர்ந்தெடுக்கவும். தேதியிலிருந்து தேர்ந்தெடுத்து சேமிக்கவும். உங்கள் மூன்று களும் கையொப்பமிட்டவர்களாக இருந்தால் ஆம் என்பதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் மூன்றாவது நபரையும் கையொப்பமிட்டவராக மாற்றலாம்.
இந்த பக்கத்தின் மூன்று தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டோம்.
அனைத்து சுய உதவிக்குழுக்களிலும் ஏசி உறுப்பினர்களை சேர்த்துள்ளோம். நாங்கள் மூன்று அதிகாரிகளையும் சோதித்தோம். தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர். மேலும் நாங்கள் அவர்களையும் கையொப்பமிட்டுள்ளோம். நன்றி.